Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் சிங்கள தமிழ் புது வருஷத்தில் சாப்பாட்டு மேசையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி Paal aluva எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அலுவா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நாங்கள் தேங்காய் பால் சீனியை பானி காய்ச்சி எடுத்துக்கிற வேணும். ஒரு சட்டியில் ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது இருநூற்றி ஐம்பது எம்எல். இதோடவே ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இது இருநூறு கிராம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சீனியை கரைச்சி எடுத்துக்கோங்க. சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு இதில் நாலஞ்சு ஏலக்காவை இது மாதிரி தட்டி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீனியும் தேங்காய் பாலும் இது மாதிரி நுர பொங்குற அளவுக்கு கொதிச்சு வர வேணும். இந்த சிரப்போட பதம் எப்படி இருக்குமென்று சொன்னால், இது மாதிரி சிரப் எடுத்து கரண்டியால் கொட்டக்கொள்ள கடைசியாக உழுற டொட் வந்து நூலில் படுற மாதிரி இருக்க வேணும். இப்போ இந்த சிரப் சரியான பதத்தில் இருக்குது, அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். அடுத்து நாங்கள் மாவை வறுத்து எடுத்துக்கிடுவோம். நான் கடையில் வாங்குகிற பேக்கெட் அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். இது முந்நூற்றி ஐம்பது கிராம். நீங்கள் வீட்லேயே அரிசி ஊற போட்டு இடித்து கூட எடுத்துக்கிறோம் மேலும். இப்போ இந்த மாவை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா வறுபட்ட பிறகு மாவுலேருந்து நல்ல ஒரு வாசம் வரும். அதே மாதிரி கையால் தொட்டு பார்க்க போக்குள்ள மணல் மணல் மாதிரி இருக்கும். அதுக்காட்டிக்கும் மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா வறுபட்டால் மட்டும்தான் அலுவாவை எங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற இயலும். அடுத்து வறுத்தெடுத்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அலுவா எப்போவுமே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அதனால் மாவை வறுத்ததுக்கு பிறகு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாவுலேருந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேறையாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எங்களுக்கு பொறவு தேவைப்படும். நாங்கள் செஞ்சு வச்சுருந்த சீனி தேங்காய் பால் பானியுமே நல்லா ஆறி இருக்குது. இப்போ இந்த மாவில் நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிற தேங்காய் பால் சீனி பானியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ணிடவானா கையிலெல்லாம் ஒட்டும். ஒரு ஸ்பெச்சுலா இல்லாட்டி ஒரு அகப்பையால் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீனி பானியை மொத்தமாகவே சேர்த்துடாமல் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு கையால் ஒரு டோ மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பட்டர் சேர்த்தனால நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே நேரம் கையிலையும் ஒட்டாது. டோ பிணைஞ்சதுக்கு பிறகு இது மாதிரி கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்க வேணும். நான் செஞ்சு வச்சுருந்த எல்லா தேங்காய் பால் சீனி பானியுமே சேர்த்திருக்கிறேன். அடுத்து இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் நாங்கள் முதல்ல வறுத்து எடுத்து வச்சுருந்த மாவை இது மாதிரி நல்லா தூவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். அடுத்து நாங்கள் செஞ்சு வச்சிருக்கிற அலுவா டோவை இந்த தட்டில் வச்சுட்டு கையால் அப்படி இல்லாட்டி ஸ்பெச்சூலா இல்லாட்டி வாழையில் எதாலையாவது இது மாதிரி ஷேப்க்கு லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலாலையும் வறுத்த மாவை இது மாதிரி நல்லா தூவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாது. அடுத்து உங்களுக்கு தேவையான டிசைனில் உங்களுக்கு தேவையான சைஸில் இது மாதிரி வெட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி சதுரமாக தான் வெட்ட போகிறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட வெட்டி எடுத்துக்கொரையிலும். இப்போ இதை ஒரு கிச்சன் டவலால் மூடிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா இறுவி செட் ஆகும். கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு பிறகு எடுத்து பாருங்கள். அலுவாலாம் இறுவி நல்லா செட் ஆகி இருக்குது. இப்போ இதை பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. டேஸ்டான Paal aluva ரெடி. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி சாஃப்டான அதே நேரம் டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன்னு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. கட்டாயம் எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.